தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இப்போ நம்ம என்ன ராசிக்கெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மகர ராசி, கும்பராசி, மீன ராசி. மற்ற ராசிகளுக்கு ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல மகர ராசிக்கு பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, எடுத்த காரியத்தை சிரத்தையா முடிக்கணும்னு நினைப்பாங்க. இங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்ககிட்ட ஒரு காரியத்தை ஒப்படைச்சோம்னா அந்த காரியத்தை எவ்வளவுத்துக்குள்ள சிரத்தையா செய்யணுமோ அவ்வளவுத்துக்குள்ள சிரத்தையா செய்ய நினைப்பாங்க. அதே மாதிரி பொதுவாக வந்து ஒரு தலைமைக்கு அடுத்த நிலையில, அதாவது தலைமைன்னு விட்டுருங்க, அதுக்கு அடுத்த நிலையில இருந்து பொறுப்பா எல்லாத்தையும் செய்வாங்க. இது அவங்களுடைய இது. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டோம்னா பிரயாணம் அடிக்கடி இடம் விட்டு இடம் போகிறதுக்கு, டிராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. இதான் அந்த அடிப்படையை வந்து புரிஞ்சுக்கோங்க. இது வந்து அவர்களுக்கு உண்டானது. எப்பொழுதும் தொழிலின் மீது வந்து ஒரு சிரத்தை உள்ளவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் மகர ராசிக்கு உண்டான ஒரு கேரக்டர். இப்போ மகர ராசிக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இல்லைன்னா உத்திராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 1 to 4, அப்புறமா அவிட்டு நட்சத்திரம் 1 to 2. இதுதான் வந்து மகர ராசி. சனியினுடைய ஆதிக்கம் உடையவர்கள் அந்த சொந்த ராசி. இப்போ இந்த ராசிக்கு 2024 எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சனி போக்குச்சனியாக இருக்கு. குரு ஏப்ரலுக்கு அப்புறமா ரிஷபராசிக்கு போக போகுது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு அந்த ராசியை, மகர ராசியை வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பார்க்கும். அது ஒரு பெரிய சிறப்பு, போக்குச்சனியாக இருக்கு. ராகு இது நல்லா இருக்கு. அப்போ எனக்கு தெரிய வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நெருக்கடிகள்லேருந்து விடுபட போறாங்க ஓரளவுக்கு. அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மகர ராசிக்கு ஒரே ஒரு விஷயம்தான் நான் சொல்றது, இளம் வயசுல உள்ளவங்க சரியா, கொஞ்சம் வயசானவங்களாக அவங்க வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் உடல்நிலைகளை பார்த்துக்கோங்க. ஹெல்த் வைஸில் ஏதாவது தொந்தரவுகள் வரலாம், இது மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து இது வரைக்கும் உள்ள முடக்கங்கள் விலகும், பணப்புழக்கங்கள் ஓரளவு சரியாகும்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடன் சுமைகள் வந்து குறையும். மெடிக்கல் ரீதியாக வந்து ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு ரிலீஃப் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து மகர ராசிக்கு உண்டான ப்ளஸ்ஸான விஷயங்கள். திருமண விஷயத்தில் வந்து இது வரைக்கும் தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாம் வந்து கைகூடி வரும். பொதுவாக திருமணங்கள் வந்து கூடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு. குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ். இது வந்து ஒரு பெரிய தெய்வ அனுக்கிரகம் அப்படிதான் நம்ம வந்து சொல்லணும். வீட்டில் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு நான் சொல்ற திருமண வயதில் குழந்தைகள் இருக்குமானால் அந்த குழந்தைகளுக்கு திருமண காரியங்கள் தடைப்பட்டிருந்தால் அது சரியாகும். அதே மாதிரி வந்து படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும். யார் நான் சொல்றது மகர ராசி பிறந்த அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரியான நிறைய நன்மைகள் வந்து இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குறிப்பாக வந்து வாகன சம்பந்தமானது, டெக்ஸ்டைல் சம்பந்தமானது, அழகு சம்பந்தமானது, இசைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி வந்து சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கும் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அனுகூலமான வருடமாக இந்த வருடம் வந்து இருக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க தயவு செய்து வேலையை விட்டுட்டு வரணுங்கிற முடிவு எடுத்துறாங்க. இது வந்து வேணாம். இது மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக வந்து இருங்க. கொடுக்கலவங்க பண்ணக்கூடியவங்க கொஞ்சம் பார்த்து நிதானமாக இருங்க. சரிங்களா? உங்களுக்கு 2024 நல்லா இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் முடிஞ்ச தர்மங்களை செய்யுங்க. அன்னதானமாக இருக்கட்டும், தண்ணீர் தானமாக இருக்கட்டும், வஸ்திர தானமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு தர்மங்களை வந்து செய்யுங்க. பெருசாக வேற ஒன்றும் தேவையில்லை. அடுத்தாப்புல கும்பராசி. கும்பராசி அப்படின்னாலே சனியுடைய ஆதிக்கமுடைய ராசி. அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரம் வந்து 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதயம் 3 to 4, Purattathi 1 2 3. இதுதான் வந்து கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிக்கனமானவர்களாக இருப்பாங்க. பணம் சம்மந்தமான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ஒரு எண்ணிய காரியத்தை வந்து முடிக்கிறதுக்காக என்ன ஆனாலும் சரி விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த காரியத்தை முடிச்சே தரணுங்கிறதுல வைராக்கியமாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து கும்பராசிக்கே உண்டான ஒரு சிறப்பான தன்மை. பொருளாதார ரீதியாக வந்து ரொம்ப தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவர்களாக பொதுவாக இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. இப்போ இந்த கும்பராசி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சனி இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்குன்னா சனி அவர் சொந்த வீட்டில் இருக்கு, பட்டு ஜென்மச்சனியா. இது ஒரு சின்ன மைனஸ் தான், இதை நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து 3ஆம் வீட்டில் இன்னைக்கு இருக்கு, ஏப்ரல் வரைக்கும் இருக்கு. அப்புறமா மாறுது, எங்க ரிஷபத்துக்கு மாறுது. அடுத்தாப்புல ராகு இது கொஞ்சம் சரியில்லாம தான் இங்க இருக்கு. சரியா? இதுல வந்து பொதுவா எனக்கு தெரிய 2023ஆம் ஆண்டு அப்படிங்கிறது கும்பராசிக்கு நிறைய போராட்டமான ஆண்டு, பயங்கரமான போராட்டம். 2024 இந்த போராட்டங்கள் குறைவாக இருக்கும், ஆனாலும் இருக்கும்.
இந்த போராட்டங்கள் குறைவாக இருக்கும். சரியா? அவ்வளவுதான். 2023 கம்மியாக இருக்கும், ஆனால் இருக்கும். நீங்க கொஞ்சம் தெய்வ அனுகிரகத்தை கட்டாயம் நாடணும். நீங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள் எந்த வழிபாடாலும் பண்ணுங்க. கும்பராசிக்காரர்கள் வந்து கட்டாயமாக தெய்வ வழிபாடுக்கு முக்கியம். குடும்பத்துல கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுல விட்டு கொடுத்து போகணும் இந்த சூழல்ல, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருங்க. அந்த காதல் கத்திரிக்காய் போய் மாட்டிக்கிட்டாங்க, சீர்கெட்டு போயிருவீங்க, ரொம்ப சிரமத்தை கொடுத்து போடும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் ரொம்ப ரொம்ப கவனம். கடனை வாங்கி உள்ள போடாதீங்க. தயவு செய்து கடன் வாங்காம இருங்க, நீங்க தப்பிச்சுக்கிடுவீங்க. எனக்கு தெரியாது, கும்பராசிக்காரர் கடன் வாங்கினா மாட்டிக்கிடுவீங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிதாக திருமணமானவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா சில நேரங்களில் வந்து கொஞ்சம் பஞ்சாயத்துகள் வரைக்கும் போகும். இதை நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. வட்டி தொழில், ஷேர் மார்க்கெட்டு ரொம்ப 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 கவனம். பெரிய நஷ்டத்தை உண்டு பண்ணிடும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் கஷ்டத்தை கொண்டு விட்டுரும். இது ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவங்க, கெமிக்கல் சம்மந்தமானது, டாக்டர்ஸ், வக்கீல், இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பாதிப்பு இருக்காது. ஒரு மாதிரி வந்து முன்னேற்றமான இதாக வந்து இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் 50-50 ரொம்ப நல்லது அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன். சரியா? நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கிறது மூலமாகவும் சிந்தித்து செயல்படுவது மூலமாகவும் தான் இந்த 2024 நீங்கள் தாண்டி வருவீங்க. இதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. கட்டாயமாக தெய்வ அனுக்கிரகம் தேவை, தேவை, தேவை. சரிங்களா? இதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் வந்து கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வம் அந்த கோயிலுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச விளக்கரிக்கிறதுக்கு உள்ள விஷயங்கள், அதே மாதிரி வந்து எடுத்தீங்கன்னா கோயிலுக்கு ஏதாவது திருப்பணிகள், இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். அது மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் காவல் தெய்வங்கள் இருந்ததுன்னா அந்த காவல் தெய்வங்களுக்கு விளக்கெரியறதுக்கு உண்டான விஷயங்களை வந்து என்ன செய்யலாம். அந்த காவல் தெய்வங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறப்போ வந்து ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். நமக்கு தெரிஞ்ச துப்புரவு தொழிலாளர்கள், வீட்டில் வேலை பார்க்கக்கூடியவங்க, இவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தர்ம காரியங்களை செய்யுங்க. இதான் வந்து நம்ம சொல்லக்கூடியது கும்பராசிக்கு. சரியா? இதுக்கு அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசி அப்படின்னாலே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஆதிக்கமுடைய ராசி. இதில் உள்ள நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி. ஏன்னா பூரட்டாதி ஏற்கனவே 3 பாகம் வந்து இங்கே வந்து கும்பத்தில், அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம் மட்டும்தான் மீனத்துக்கு வரும். அப்புறம் உத்திரட்டாதி 1 to 4, அப்புறம் ரேவதி. இதுதான் வந்து மீனராசி. இப்போ மீனராசி அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சிம்பிள் மீன் ஒன்று ஒன்று வாழை கட்டிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கழுவுற மீன் நழுவுற மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொதுவாக வந்து ஈஸியாக யாரையும் கபுத்திரக்கூடிய தன்மை, பேசிய காரியம் சாதிக்கக்கூடிய தன்மை வந்து மீனராசிக்காரர்கள். ரொம்ப அட்வைஸ் பண்ணக்கூடாது, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் பிடிக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. சீக்கிரமே வந்து கொஞ்சம் எப்படி சொல்றது, நண்பர்களோட சேர்ந்து ஏதாவது தப்பு பண்ணால் ஈஸியாக தப்பு பண்ண வந்துடுவாங்க. இது வந்து மீனராசி வந்து கவனமாக இருக்க வேண்டியது. ஆனால் வந்து அட்வைஸ் பண்ணால் ரொம்ப பிடிக்காது. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் மீனராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சனி ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. குரு வந்து மீனராசிக்காரங்களுக்கு ஏப்ரலுக்கு அப்புறமா 3ஆம் வீட்டுக்கு போகுது. ஜென்மத்தில் வந்து யாருக்கான ராகு இருக்கு. என்னுடைய கருத்து, மீனராசிக்காரர்கள் ரொம்ப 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 கவனம். இந்த 12 ராசிகள்ல ரொம்ப மோசமான பலன்களை எதிர்நோக்க காத்திருப்பவர்கள் மீன ராசிக்காரர்கள். ரொம்ப ரொம்ப கவனம். நான் எச்சரிக்கைன்னு சொல்றேன். உங்களுக்கு மட்டும் ஏன் அப்படி சொல்றேன்னு யோசிச்சு பார்த்துக்கணும். 3 பிளானட்டுகளும் சரியில்லை. இந்த ஏப்ரலுக்கு அப்புறமா இன்னும் உங்களை போட்டு ரொம்ப படாத பாடுபடுத்தலாம். தயவு செய்து கடன் வாங்காதீங்க. வியாபாரம் செய்யக்கூடியவங்க இந்த 2024 நீங்கள் புதுசாக லாபத்தை சம்பாத்தியம் பண்ணட்டும் இருக்கிறத விட்டுறாதீங்க. இதுதான் நம்ம சொல்லக்கூடியது. ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை செய்யக்கூடியவர்கள் அரசு வேலையாக இருக்கட்டும், எங்கள் ப்ரைவேட்டாக இருக்கட்டும், மேலதிகாரிகளை பழித்துக் கொள்ளாதீங்க. ஒருத்தரை பற்றி ஒருத்தர் கோல் சொல்றது, மூட்டி விடுறது, இதெல்லாம் நிப்பாட்டுங்க. இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துகளை கொடுக்கும். வேலை வாய்ப்பில் வந்து பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அரசு வேலையில் இருக்கிறவங்க கை நீட்டி லஞ்சம் கஞ்சம் வாங்காதீங்க, மாட்டிக்கிட்டு வேலை இழந்துருவீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வியாபாரிகள் வந்து கடன் கொடுக்காதீங்க. தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து தொழிலை விருத்தி பண்ணாட்டாலும் பரவாயில்ல, இருக்கிறத இழந்துடாதீங்க. ரொம்ப மெயின். குடும்பத்தில் மெடிக்கல் ரீதியான செலவுகள் மாறி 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 வரலாம். வண்டி வாகனம் ஓட்டக்கூடியவர்கள் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. டிரான்ஸ்போர்ட் தொழில் இருக்கக்கூடிய ரொம்ப கவனம், சரியா? மெடிக்கல் ரீதியான செலவுகள் நிறைய வந்து சேரும். அதனால் வந்து மீனராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். புதிதாக திருமணமான இளம் தம்பதிகள் ரொம்ப ரொம்ப கவனம். நிறைய சண்டை சச்சரவுகள், பிரிவு, பஞ்சாயத்து, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட், இந்த மாதிரி விஷயங்கள் வரைக்கும் இழுத்துட்டு போகும். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. படிக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப கவனமாக படிங்க. படிப்பில் வந்து பின்னடைவு சந்திக்கலாம். நான் சொல்றது அரியர் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துடலாம். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. மீனராசிக்காரர்கள் கட்டாயமாக நீங்கள் எந்த தெய்வத்தினாலும் சரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து தெய்வம் தான் துணை இருந்து காப்பாற்றணும். ஆனால் தெய்வம் துணை இருந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக வந்து நீங்கள் வந்து சிந்திக்காமல் செயல்படாமல் இருக்காதீங்க. சிந்திச்சு செயல்படுங்க. சிந்தனையை வந்து கைவிடாதீங்க. புத்திசாலித்தனமாக வந்து நடந்துக்கோங்க, சரியா? நீங்கள் வந்து பிளட்டு வந்து டொனேட் பண்ணலாம். நான் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய எல்லாரையும் சொல்லலாம், வாய்ப்பு இருக்கக்கூடிய பிளட்டு வந்து என்ன செய்யலாம், டொனேட் பண்ணலாம். இதை ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து சொர்ண தானம் பண்ணலாம்னு பேரு. சொர்ணம்னா தங்கம் தானம். இப்போ நீங்கள் யாரும் தங்கம்லாம் தானம் பண்ணுங்கிற நான் பாயிண்ட்டுக்கு சொல்லலை. யாராவது வந்து கல்யாணம் முடியாத பெண்கள் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வந்து ஏதாவது நீங்கள் வந்து என்ன செய்யணும், பண உதவிகளை வந்து செய்யலாம், மறந்துடாதீங்க. இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக வந்து வச்சுக்கோங்க. இந்த 2024 ஃபுல்லாகவே ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன சின்ன டெய்லி டெய்லி சிம்பிளாக அட்லீஸ்ட் ஒரு நாய்க்கு ஒரு 10 ரூபா பிஸ்கட் பாக்கெட்டாவது வாங்கி போடுங்க, மாட்டுக்கிட்ட பழத்தை வாங்கி கொடுங்க, ஒரு கீரை கட்டை, ஏதோ ஒரு தர்மம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு செய்துக்கிட்டே இருங்க. இந்த தர்மம் தான் உங்களை காப்பாற்றும். இதுதான் என்னுடைய அட்வைஸ், ரொம்ப ரொம்ப மெயின். குறிப்பாக வந்து நான் வேறு யாருக்குமே சொல்லலை, அசைவ உணவுகளை கொஞ்சம் குறைச்சிருங்க. சாப்பிடாம இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த அசைவ உணவு உங்களை நிறைய இடங்கள்ல குப்புற தள்ளி போடும். இந்த இதில் இது வேறு இந்த 12 ராசியில் வேறு யாருக்கும் சொல்லலை, அதை மென்ஷன் பண்ணுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஆமாம், கவனம் கவனம் கவனம். எல்லா விஷயங்களையும் பொறுத்து நிதானமாக இருங்க. குடும்பத்தில் அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், பெற்றோர்கள் எல்லாருடைய கருத்து வேறுபாடு ரொம்ப ஈஸியாக வரும். குடும்பங்களும் உடைஞ்சு போகும், சிதறி போகும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சரி, இப்போ வந்து மகர ராசி, கும்பராசி, மீனராசி உங்கள் எல்லாருக்கும் 2024ஆம் ஆண்டுக்குரிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.